அன்பார்ந்த நண்பர்களே, ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு பார்ப்பது கும்பராசி. கும்பம் என்றாலே கோயிலில் கும்பம் வைப்பாங்க, கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க. இது சனியோட வீடு, சனிக்கு மூலத்திரிகோண வீடு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி அந்த நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஒம்பது பாதங்கள் கொண்ட மூணு நட்சத்திரங்கள் இதில் இருக்குது. கும்பத்துக்கு தான் சனி பகவான் பேச்சு ஆகிறார். அந்த புத்தாண்டில் அங்கே தான் இருக்கார். நம்ம இதெல்லாம் கணக்கில் வச்சு புத்தாண்டு பலன் பார்ப்போம். ஏழில் சந்திரன் இருக்க புத்தாண்டு பிறத்தல். ஸோ ஏழாம் பாவம் என்பது கலஸ்தரஸ்தானம், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்லுவது. மிகவும் நன்றாக இருக்கும், கவலை வேண்டாம். உங்கள் தனித்திறமையை காட்டுவீர்கள், உங்களுடைய குவாலிட்டி வெளியே வரும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூணில் குரு. சுப செலவு, பயண செலவு இருக்கும். வெளிநாடு செல்லுதல். அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள். பூர்வீக சொத்தில் வில்லங்கங்கள் குறையும். ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு முதல் நாலில் குரு சுகஸ்தானம். தொழில் சிரமங்கள் இருக்கும். தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். விபத்து ஏற்படும். கவனம் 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 செலுத்தவும். யாருக்கும் பணத்திற்காகவோ எதற்காகவோ கேரண்டி போடாதீர்கள். சாட்சி கையெழுத்து போடாதீர்கள். பிளைன் பேப்பர் எழுதி கொடுக்காதீர்கள். பிளைன் செக் போட்டு கொடுக்காதீர்கள். பணத்துக்கு பொறுப்பு ஏற்காதீர்கள். ரெண்டில் ராகு, எட்டில் கேது. அவசர முடிவு வேண்டாம். தீர்க்க யோசித்து நிதானமாக ஒரு மூணு நாள் பெண்டிங் போட்டு பிரச்சனையை அதற்கு பிறகு முடிவெடுங்க. ஃபேமிலி பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தெய்வ வழிபாடு தேவை. சன்ம சனி, ஸோ பிரச்சனைகள் வந்து போய்கொண்டே இருக்கும். வியாபாரிகள், பிஸ்னஸ் பீப்புள் லாபம் கொட்டும். ரகசியம் தேவை. உங்களுடைய ஒவ்வொரு மூவ் பண்ணுறதுலையும் ரகசியம் தேவை. கூட வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ்ட்டு கூட சொல்லக்கூடாது. ரகசியம் லீக்கே ஆகக்கூடாது. யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் மூமெண்ட்டு ரகசியமாக இருந்தால் சக்ஸஸ். நவம்பர் டிசம்பர் புது ஏஜென்சி கிடைக்கலாம். பெரிய பெரிய கன்சர்னில் ஒப்பந்தம் கிடைக்கலாம். Hotels, construction materials, commission, real estate business நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் விரும்பாத இடமாற்றம் கிடைக்கலாம். உங்களுக்கு ரெக்கக்னிஷன் இல்லாமல் இருக்கலாம். மே, அக்டோபர், டிசம்பர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். சம்பளம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்டிங்கான அரியர்ஸ் எல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் கவனமாக இருந்து அனுபவிக்க வேண்டிய நல்ல காலம்.
Triple nine four five double seven five double zero. மருத்துவம் ஜோதிடம் எனது தொழில். சாதகத்தை எழுதி கொடுத்தல், பலன் சொல்லுதல், குழந்தைக்கு பேர் வைத்தல், புது கன்சர்னுக்கு பேர் வைத்து கொடுத்தல், நேமாலஜி, நியூமராலஜி, பொனாலஜி. அடுத்து கன்சர்ன் போய்கிட்டு இருக்கிற கன்சர்னுக்கு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, எக்ஸ்பான்ஷன், அல்லது பேக்வேர்டில் இருக்குது, வறுமையாக இருக்குது, கடன் இருக்குது, டேர்ன் இல்லை, வேறு பிஸ்னஸ் போகலாமா, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பேர் மாற்றம் அனைத்தும் செய்து தரப்படும் ஜோதிட ரீதியாக. ஆலோசனைக்கு என் அணுகலாம். எனது number triple nine four five double seven five double zero. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை subscribe.